ஃபிரௌனுக்கு பணிவிடை செய்த மாசிதா அம்மையார். மீராஜ் பயணத்தில் பைத்துல் முகத்தஸை நோக்கி செல்லும் வழியில் அருமையான வாசனையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணர்ந்தார்கள். அப்போது இது என்ன வாசனை என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் கேட்க, இதுதான் ஃபிரௌனின் பெண் பிள்ளைகளுக்கு பணிவிடை செய்து கொண்டிருந்த மாசிதா மற்றும் அவரது சிறு குழந்தைகளின் கபறுகளாகும். ஒரு நாள் வழக்கம் போல் ஃபிரௌனின் மகள் ஒருத்திக்கு இவர் தலைவாரி கொண்டிருந்தார். அப்போது சீப்பு கீழே விழுந்துவிட தன்னை மறந்து இதுநாள் வரை ஈமானை மறைத்து வைத்திருந்த சிந்தனையின்றி பிஸ்மில்லா என்று சொல்லி அந்த சீப்பை எடுக்க, அதை கேட்ட ஃபிரௌனின் மகள், யார் அந்த அல்லாஹ் என் தந்தை தானே என்றாள். இல்லை, உண்மையான இறைவன், உன் தந்தைக்கும் நமக்கும் எல்லாருக்கும் அவன்தான் ரப்பு என்று உண்மையை கூறிவிட அவள் உடனே சென்று தன் தந்தையிடம் போட்டு கொடுத்து விட்டாள். அவன் உடனடியா உடனடியாக மாசிதா அம்மையாரை அழைத்து வர சொன்னான். என்னையின்றி வேறு கடவுள் உனக்கு உண்டா என்று கேட்க அந்த அம்மையாரின் பதில் உறுதியாகவே இருந்தது. ஆத்திரம் அடைந்த அவன் ஒரு ராட்சத சட்டியில் மாட்டின் தலை அளவுக்கு உள்ள ஈயத்தை உருக்கி அந்த அம்மையாரையும் அவரின் சின்னஞ்சிறு பிள்ளைகளையும் அதில் போட்டான். அதற்கு முன்பு அந்த அம்மையாரிடம் உனது கடைசி ஆசை என்ன கேட்க, எனது உடலும் என் பிள்ளைகளின் உடலும் கருகிய பின் எங்கள் அனைவரும் அனைவரின் எலும்புக்கூடுகளை ஒரே இடத்தில் அடக்கம் செய்ய வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார்கள். அதற்கு பின் ஃபிரௌன், என்னுடைய விசுவாசமான வேலைக்காரி என்பதால் அவ்வாறே செய்கிறான் என்றான். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாவுக்காக தன்னை உயிரை கொடுப்பதற்கு எந்த அளவுக்கு தயாராக இருந்திருக்கிறார்கள், அப்போ எந்த அளவுக்கு அவர்கள் ஓரிரை கொள்கையில் உறுதியாக இருந்திருக்கிறார்கள் என்று பார்க்க வேண்டும். நாம் நம்மளுடைய ஈமானையும் பலப்படுத்தி அல்லாவிடத்தில் நட்பேர் பெறக்கூடியவர்களாக அல்லாஹ் தாலா நம் அனைவரையும்.